குர்ஆனில் ஓதப்படும் சஜிதா திலாவத் பற்றிய விளக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சஜிதா திலாவத் அப்படின்னா என்ன அப்படின்னா, அல்லாஹுடைய திருமறையான குர்ஆனில் சஜிதாவுடைய ஆயத்துக்கள் எழுதப்பட்டிருக்கும். உதாரணமாக சஜிதாவுடைய ஆயத்துக்கு பக்கத்தில் சஜிதா அப்படின்னு மேலே கோடு போட்டு சஜிதாவுடைய ஆயத்தை விளக்கி காட்டியிருப்பாங்க. இப்படிப்பட்ட வசனங்கள் தான் சஜிதா திலாவத்னு அழைக்கப்படுது. இந்த மாதிரியான ஆயத்துக்களை ஓதி சஜிதா செய்வது சுன்னத்தாகும். இதை பற்றி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஜிதா செய்யும் வசனத்தை எங்களுக்கு ஓதி காட்டும் பொழுது அவங்க சஜிதா செய்வார்கள். எங்களுக்கு நெற்றியை வைக்க இடம் இல்லாத அளவிற்கு நாங்கள் சஜிதா செய்வோம். சுப்ஹானல்லாஹ். ஹதீஸ் இடம்பெறும் நூல் புகாரி. மேலும் இந்த சஜிதாவுடைய வசனத்தை ஓதக்கூடியவர் மற்றும் கேட்கக்கூடியவர் இருவரும் சஜிதா செய்வது சுன்னத்தாகும். அடுத்ததாக குர்ஆனில் மொத்தம் எத்தனை சஜிதாவுடைய ஆயத்துக்கள் உள்ளனன்னு பார்க்கலாம். சூரா அராஃப், சூரா ராத், சூரா நஹல், சூரா பனி இஸ்ராயில், சூரா மரியம், சூரா ஹஜ், சூரா ஃபுர்கான், சூரா நம்ல், சூரா சஜிதா, சூரா சாத், சூரா ஹாமீம் சஜிதா, சூரா நஜம், சூரா இன்ஷிகாக், சூரா அலக். இந்த பதினான்கு சூறாக்களை சஜிதாவுடைய வசனங்களை நம்மளால் பார்க்க முடியும். இந்த சஜிதாவுடைய ஆயத்துக்களை நம்ம ஓதும் போதும் அல்லது கேட்கும் பொழுதும் சஜிதா செய்வது அவசியமாகும். அடுத்ததாக சஜிதா திலாவத் செய்வது எப்படி? இயல்பாக நம்மளுடைய தொழுகையில் நம்ம எப்படி சஜிதா செய்வோமோ அதே மாதிரி தான் நம்மளுடைய சஜிதா திலாவத்துக்கும். இந்த சஜிதா திலாவத் பொறுத்தவரை நம்ம நின்றும் சஜிதா திலாவத் செய்யலாம், உட்கார்ந்தும் சஜிதா செய்யலாம். முதலில் நின்று கொண்டு செய்வது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இயல்பாக நம்மளுடைய தொழுகைக்கு நிற்கிற மாதிரி நின்று allah அக்பர் அப்படின்னு நம்மளுடைய சஜிதாக்கு போய் நம்ம சஜிதாவில் ஓதக்கூடிய திக்ர், அதாவது சஜிதா ஒஜுஹியல் இல்லதி ஹலகஹு ஒ ஷக்க சம்அஹு ஒ பசரஹு பி ஹவுலிஹி ஒ குவதிஹி. இதனுடைய பொருள், என் முகத்தை படைத்து அதில் செவி புலனையும் பார்வை புலனையும் ஏற்படுத்தி தீயதை விட்டும் அதை திருப்பி நல்லவற்றில் ஈடுபடுத்தி அல்லாஹுக்காக என் முகம் சஜிதா செய்கின்றது. இந்த திக்ரை நம்ம ஓதி மறுபடி அல்லாஹு அக்பர் அப்படின்னு நம்ம நிலைக்கு வந்துடணும். இது நின்று கொண்டு நம்ம சஜிதா செய்யும் முறை. அடுத்து உட்கார்ந்து கொண்டு எப்படி சஜிதா செய்யணும் அப்படின்னா, இயல்பாக நம்ம அத்தஹியாத்துக்கு உட்கார்ற மாதிரி உட்காந்துட்டு அல்லாஹு அக்பர் அப்படின்னு நம்ம சஜிதாக்கு போயிட்டு மறுபடி இந்த திக்ரை ஓதிட்டு மறுபடி நம்ம உட்காந்துக்கிடலாம். உட்காந்து அல்லாஹு அக்பர்னு முடிச்சுக்கிடலாம். அடுத்ததாக சஜிதா திலாவத்திற்கு கட்டாயம் சஜிதா செய்ய வேண்டுமா? சஜிதாவுடைய ஆயத்துக்களை ஓதினால் சஜிதா செய்வது சுன்னத்தாகும், அதாவது நபி வழியாகும். இவற்றை கட்டாயம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்ததாக தொழுகையில் ஒருவர் சஜிதாவுடைய ஆயத்துக்களை ஓதினால் நாம் சஜிதா செய்ய வேண்டுமா? ஃபர்லான தொழுகையில் ஒருவர் சஜிதாவுடைய வசனம் ஓதினால் தொழுகையிலேயே சஜிதா திலாவத் செய்ய வேண்டும். மேலும் அவரை பின்பற்றி தொழக்கூடியவரும் சஜிதா திலாவத் செய்ய வேண்டும். ஹதீஸ் இடம்பெறும் நூல் புகாரி. அடுத்ததாக சஜிதா திலாவத் செய்வதோட சிறப்புகள். ஆதமின் மனிதன் சஜிதா செய்யுமாறு கட்டளையுள்ள வசனத்தை ஓதி சஜிதா செய்தால் ஷெய்தான் அதோ எனக்கு வந்த நாசமே, ஆதமின் மனிதன் சஜிதா செய்யும்படி கட்டளையிடப்பட்டான், அவன் சை சஜிதா செய்துவிட்டான், அவனுக்கு ஸ்வர்க்கம் போகி கிடைக்கப் போகிறது. ஆனால் ஆதி மனிதன் ஆதமிற்கு சஜிதா செய்யுமாறு எனக்கு கட்டளையிடப்பட்டது, நானோ மறுத்துவிட்டேன், எனவே எனக்கு நரகம்தான் என்று கூறியபடி விலகி செல்கிறான். ஹதீஸ் இடம்பெறும் நூல் muslim. இன்ஷா allah இனிவரும் நாட்களில் நாம் quran ஓதும் பொழுது சஜிதா உடைய ஆயத்துக்களை ஓதினால் நபி வழியை பின்பற்றி சஜிதா செய்து கொள்வோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.